யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிற பதிவு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, புரட்டாசி மாதம் வர திருவோணம் விரதம். என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, இந்த புரட்டாசி திருவோணம் வந்து பார்த்திங்கன்னா, புரட்டாசி மாதத்தில் வர சனிக்கிழமைனாலே பெருமாளுக்கு ரொம்ப விசேஷம். அதில் வந்து இந்த திருவோணம் விரதம் வந்து பார்த்திங்கன்னா நாலாவது சனிக்கிழமை வந்து வருது. அது இன்னும் விசேஷம். ஸோ அதனால இந்த திருவோணத்தில் வந்து பார்த்திங்கன்னா விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த திருவோண விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்தைய நாள் இரவுலேருந்து இந்த விரதம் ஸ்டார்ட் பண்ணணும். அதாவது நாளைக்கு திருவோணம்னா இன்றைக்கி நைட்லேருந்தே வந்து இந்த விரதத்தை ஸ்டார்ட் பண்ணணும். இந்த விரதத்தை ஸ்டார்ட் பண்ணி இருந்தீங்கன்னா உங்களுக்கு பலவிதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இந்த நான்காவது வார திருவோண விரதத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா. ஏன்னா இப்போ பெருமாளுக்கு வந்து பெருமாளோட ஒரு நட்சத்திரமே வந்து பார்த்திங்கன்னா திருவோண நட்சத்திரம். ஸோ அந்த திருவோண நட்சத்திரத்தில் வந்து இந்த விரதம் நம்ம இருந்தால் என்னென்ன பலன் கிடைக்கும், ஏன் இந்த விரதம் நம்ம இருக்கிறோம் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சதை நான் இங்கே வந்து உங்ககிட்ட பகிர்றேன். இந்த விரதம் இருக்க முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அந்த சந்திரனோட பார்வை இருக்குது பார்த்தீங்களா. ஏன்னா சந்திரன் வந்து, அதாவது விரதம் இருக்கிறதுக்கு வந்து முக்கியமான காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி சாட்டர்டேனால சனி பகவானோட ஒரு இதுவும் சந்திரனோட பார்வையும் நம்ம மேலே இருக்கிறதுனால, அதாவது எல்லாருக்கும் சொல்ல பொதுவாக சொல்கிறேன். ஸோ அந்த சந்திர பார்வை நீக்கிறதுக்காக வந்து நம்ம பெருமாளை வழிபட்டால் சந்திர பார்வை நீங்கும். அதே போல் சனி வந்து அவரோட நம்ம மேலே இருக்கிற வக்ர பார்வையாக இருக்கட்டும், எந்த மாதிரி பார்வையாக இருந்தாலும் அந்த பார்வையை மாற்றி நமக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு திருவோண விரதம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் நம்மளோட விடுபடுறதுக்காக பெருமாளை வழிபட்டனாலும் சந்திரன் கண்டிப்பாக நம்மளை விட்டு விடுபட்டுருவான். பெருமாளை தரிசிக்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளை எப்போ பார்க்க போனாலும் சரி, அவருக்கு உகந்த ஒரு பெரிய மலர் வந்து பார்த்தீங்கன்னா துளசி தான். துளசி நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அவருக்கு வாங்கி நம்ம சாத்துறோமோ, அவருக்கு வந்து துளசி நம்ம சாத்த சாத்த அவர் வந்து அவ்வளோ மகிழ்வாராம். அதனால வந்து துளசியை வந்து அவருக்கு வந்து நம்ம கோயிலுக்கு போனாலே பெருமாளுக்கு வந்து துளசியை வாங்கி சாத்துறது. உங்களால் முடிஞ்ச ஒரு 5 ரூபா, 10 ரூபா, ஒரு 20 ரூபா, உங்களுக்கு என்ன சக்திக்கு முடியுமோ அந்த சக்திக்கு வாங்கி நீங்கள் அந்த துளசியை சாத்துங்க. அவ்வளோ நல்லது அந்த துளசி நீங்கள் சாத்துறது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரதோஷம் இருந்தாலும் சந்திரதோஷம் நீங்கும், சனி தோஷம் இருந்தால் சனி தோஷம் நீங்கும். ஏன்னா சந்திரனை வந்து நம்ம இதில் இருந்துட்டான், ஜாதகத்தில் இருந்துட்டான்னா நம்மளோட மனநிலை வந்து சீராக இருக்காது. ஒரு அலைப்பாயுதல் இருக்கும், செய்யலாமா வேணாமா, நடக்குமா நடக்காதா, மனசுல ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் வந்து பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த பயம், அந்த குழப்பம், எடுத்தோமோ ஒரு காரியத்தை பட்டுன்னு முடிப்போம்னு இல்லாமல் கொஞ்சம் அடி ஒரு ஆஸ்லேஷன் மைண்டுன்னுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருப்போம். அந்த ஆஸ்லேஷன் மைண்டு இல்லாமல் நம்ம தெளிவாக இருக்க இந்த திருவோணம் விரதத்தை வந்து நம்ம கடைபிடிக்கிறது வந்து அவ்வளோ நல்லது. சனி பகவான் வந்து ஏன் நம்ம வழிபடுறோம்னு சொன்னால், சனிக்கிழமையில வர்றதுனால. ஏன்னா இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமையில தான் சனி பகவான் வந்து அவதரித்ததாக வந்து புராணங்கள் கூறப்படுகிறது. ஸோ சனி பகவானோட அவதாரம் வந்து இந்த புரட்டாசி சனிக்கிழமையில இருந்ததுனால சனி பகவானின் வக்ர நிலையோ, சனி பகவானின் எந்த நிலையாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருக்கட்டும், இல்லை வக்ர சனியாக இருக்கட்டும், பாத சனியாக இருக்கட்டும், கண்டக சனியாக, அந்த சனியிலேருந்து நிவர்த்தி பெற நம்ம பெருமாளை வழிபட்டோம்னாலே பெருமாள் நம்மளுக்கு வந்து அருள் பாவிப்பார். அதனால் சனி பகவானும் பெருமாளை வழிபடுவதை கண்டு மகிழ்ச்சி அடைந்து நம்மளுக்கு வந்து நன்மை தான் செய்வார். சரிங்களா? அதனால தான் வந்து இந்த சனிக்கிழமையில வந்து அதை வந்து நம்ம வழிபட சொல்கிறோம். ஏன்னா சந்திரனோட ஆசையும் இதில் கெட்டும். ஏன்னா அவரை வந்து பெருமாளை வழிபடுறதுனால இந்த திருவோணம் விரதம் வந்து பார்த்திங்கன்னா திருமண தடை மட்டும் அல்ல, வியாபார அபிவிருத்தி, அதாவது வியாபாரத்தில் டெவலப்மெண்ட்ஸ், நான் அடுத்த லெவலுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த விரதத்தை இருக்கலாம். வேலை இல்லை, கடன் தொல்லை, அதே போல் வந்து புத்திர பாக்கியம், வெளிநாட்டுக்கு வேலைக்கு செல்வது, கணவன் மனைவி ஒற்றுமை, இந்த மாதிரி வந்து நம்ம இந்த வாழ்க்கையில நம்ம நினைச்சது, அதாவது இதை ஃபேமிலி உள்ள ப்ராப்ளம், இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமான தீர்வு வந்து இந்த புரட்டாசி திருவோணத்துல இருக்கு உங்களுக்கு. இந்த புரட்டாசி திருவோணம் நீங்க வந்து இன்னொன்று என்ன பண்ணணும்னா, நீங்க இந்த புரட்டாசி திருவோணத்துல வந்து வாழை இலையில வந்து பச்சரிசியை போட்டு ஒரு தேங்காய் உடைச்சி அதில் நெய் தீபம் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ விசேஷம். இதில் வந்து இருக்கிற நான் இப்போ சொன்ன இந்த திருமணத்தடை, வியாபார அபிவிருத்தி, வேலை, கடன் தொல்லை, அதே போல் வந்து புத்திர பாக்கியம், வெளிநாட்டு பிரயாணம், கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமை, இது அத்தனையுமே வந்து என்ன உங்களுக்கு தரக்கூடிய ஒரு திருவோணம் வந்து இந்த புரட்டாசியில் வர 4வது திருவோணம். ஸோ சௌபாகியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் மாலை வேளையிலும் பெருமாளை தரிசித்து துளசி தீர்த்தம் வாங்கி பருக வேண்டும். இது காலையில் நான் இதை செஞ்சுட்டேன் கோயில் போட்டா திருப்பி சாயங்காலம் பண்ணுமா? திருவோணம் இந்த 4வது திருவோணம் மட்டும் கம்பல்சரி 2 வாட்டி போகணும். பெருமாள் கோயிலுக்கு வந்து காலை மாலை இரு வேளையும் போகிறது அவ்வளோ விசேஷம். ஒரே கோயிலுக்கு தான் போகணும்னு இல்லை, சாயங்காலம் வேறு கோயில் கூட போங்க, வேறு பெருமாளை பாருங்க. அதாவது உங்கள் வீட்டை சுற்றியே 4 பெருமாள் இருக்காருன்னா காலைல ஒரு பெருமாள், சாயங்காலம் ஒரு பெருமாளை பாருங்க. அன்னைக்கு ஒரு நாள் வந்து நீங்கள் சாயங்காலம் அந்த பெருமாளை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் உங்களோட திருவோண விரதம் வந்து முழுசாக பூர்த்தி அடையுது. ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து நினைச்ச காரியங்கள் கண்டிப்பாக வெற்றி அமையும். அதே போல் அன்றைய தினம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, சகஸ்ரநாமம் தெரிஞ்சவங்க சகஸ்ரநாமம் சொல்லலாம். இல்லை அப்படின்னா சகஸ்ரநாமம் தெரியல அப்படின்னா மகாவிஷ்ணுவோட ஏதாவது ஒரு நாமம் சொல்லலாம், ஸ்ரீமன் நாராயணன் நாமம் சொல்லலாம், நமோ நாராயணான்னு சொல்லலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து அவங்களோட பேரையை உச்சரிக்கிறதோ இல்லை கோவிந்தா கோவிந்தான்னு கூட அன்றைக்கி ஃபுல்லாக நீங்கள் சொல்லிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணின்னு வர்றது வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்குள்ளேயே ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ், எல்லா நெகட்டிவ் கட்டாயி ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் உருவாகும். அதனால தயவு செஞ்சு நம்பிக்கையுடன் திருவோணம் இருந்து கொண்டு வாருங்கள், எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.